கணவன் மனைவி வயது வித்தியாசம் எவ்வளவு இருக்கலாம்? அது உடல் உறவிலும் வாழ்க்கை தரத்திலும் எப்படி தாக்கம் செய்கிறது? இது பலருக்கும் தோன்றும் ஒரு கேள்வி. வயது வித்தியாசம் பற்றிய புரிதல் இல்லாமலே சில உறவுகள் சிரமப்படுகின்றன. ஆனா உண்மையில் இதுக்கு ஒரு நியாயமான வரம்பு உண்டு. பொதுவாக ஐந்து முதல் பத்து வயது வித்தியாசம் சாதாரணமானதாக கருதப்படுகிறது. ஆனா உண்மையில் முக்கியமானது இருவரின் முதிர்ச்சி, புரிதல் மற்றும் பொருத்தம். சட்டப்படி பார்த்தால் பெண்கள் பதினெட்டு வயது, ஆண்கள் இருபத்தி ஓரு வயது முடிந்த பிறகே திருமணம் செய்யலாம். அதைவிட மேலானது இருவரின் மனநிலை மற்றும் வாழ்க்கை நிலைதான். மனப்பாங்கு மற்றும் வாழ்க்கை நிலை. வயதை விட மனப்பாங்கின் பொருத்தம்தான் முக்கியம். இருவரும் ஒரே வாழ்க்கை நிலையிலிருந்தால் உறவு சமநிலையுடன் செல்லும். ஒருவர் வயதானவர் என்பதற்காக கட்டுப்பாடு செலுத்த வேண்டிய அவசியமில்லை. அதேபோல் இளையவர் எப்போதும் தான் தவறு என்ற எண்ணத்திலிருந்தாலும் உறவு பாதிக்கப்படும். உறவில் சமத்துவமும் மரியாதையும் தான் நீண்ட நாள் உறவுக்கான அடிப்படை. உடல் ரீதியான உறவுகளில் தாக்கம். வயது வித்தியாசம் உடல் உறவுகளிலும் சில தாக்கங்களை ஏற்படுத்தலாம். இளையவர்களுக்கு உடல் தேவை அதிகமாக இருக்கும். ஆனா வயதானவர்களுக்கு ஆரோக்கிய காரணங்களால் அந்த தேவை குறையலாம். இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்ளணும். அதை குற்றமாக பார்க்கக்கூடாது. தொடர்ந்து திறந்த மனதுடன் பேசிக்கொண்டு ஒருவருக்கொருவர் இணங்கி செல்லணும். சமூகம் மற்றும் குடும்பத்தின் பார்வை. சமூகத்தின் பார்வை இதிலே ஒரு சவாலாக இருக்கும். அதிக வயது வித்தியாசத்தை சிலர் ஏற்க மாட்டார்கள். குடும்பத்தின் ஆதரவு இல்லாத போதும் மன அழுத்தம் வரலாம். ஆனா இறுதியில் முக்கியமானது இருவரின் மகிழ்ச்சிதான். புறம்பானவர்களின் கருத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. நீண்ட கால வாழ்க்கையில் தாக்கம். வயது வித்தியாசம் நீண்ட காலத்தில் வாழ்க்கை ரீதியாகவும் தாக்கும். வயதான கணவர் ஓய்வு பெறும் நேரத்தில் இளைய மனைவி இன்னும் வேலை செய்யும் நிலையில் இருக்கலாம். சுகாதார பிரச்சினைகள் வயதானவர்களுக்கு முன்னரே வரக்கூடும். அப்போ ஒருவர் மற்றவரை கவனிக்க வேண்டிய நிலை வரும். இதற்கான தயார் மனநிலை இருவரிடமும் இருக்க வேண்டும். நன்மைகள் என்றும் உண்டு. வயது வித்தியாசம் எப்போதும் எதிர்மறையானதில்லை. அனுபவம் மிக்கவர் வாழ்க்கை பாடங்களை கற்பிக்க முடியும். இளையவர் புதிய யோசனைகளையும் ஆற்றலையும் கொண்டு வருவார். இருவரும் ஒருவரிடமிருந்து மற்றவர் கற்றுக்கொள்ளலாம். அந்த வேறுபட்ட கண்ணோட்டங்கள் உறவையும் வாழ்க்கையையும் பலப்படுத்தும். குழந்தைகள் மற்றும் குடும்ப திட்டமிடல். குழந்தைகள் பற்றிய திட்டமிடலும் வயதுடன் தொடர்புடையது. இருவரின் வயது கருத்தரிப்பையும் பாதிக்கலாம். வயதான பெண்களுக்கு கர்ப்பகால சிக்கல்கள் அதிகம் வர வாய்ப்புண்டு. இருவரும் இதை பற்றி முன்கூட்டியே பேசிக்கொண்டு மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது.
குழந்தை வளர்ப்பில் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும். உணர்ச்சி ரீதியான பொருத்தம். உணர்ச்சி ரீதியான முதிர்ச்சி வயதுடன் சேர்ந்து வராது. வயது பெரியவராக இருந்தாலும் சில நேரம் உணர்ச்சியில் இளமையாக இருக்கலாம். இருவரும் ஒருவருக்கொருவர் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் திறன் வளர்த்துக் கொள்ளணும். மற்றவரின் தேவைகளை மதிக்க தெரிந்தால்தான் உறவு உறுதியாக இருக்கும். அன்பும் புரிதலும் இருந்தால் வயது ஒரு எண்ணாக மாத்திரமே இருக்கும். முடிவெடுப்பதில் பொறுப்பு. வயது வித்தியாசம் சில நேரம் முடிவெடுப்பதிலும் தாக்கம் கொடுக்கலாம். வயதானவர்தான் எல்லா முடிவுகளும் எடுக்கணும் என்று நினைத்தால் பிரச்சனை வரும். இருவரும் கலந்தாலோசித்து முடிவெடுப்பது உறவை சமநிலையில் வைத்திருக்கும். ஒருவரின் அனுபவமும் இன்னொருவரின் புதிய யோசனைகளும் சேர்ந்தால் வாழ்க்கை நல்லதாக மாறும். இறுதியில் இருவரும் சமமான கூட்டாளிகள்தான் என்பதை மறக்கக்கூடாது. முடிவாக, வயது வித்தியாசம் ஒரு எண் மட்டுமே. அன்பு, மரியாதை, புரிதல் இருந்தால் அந்த எண் எந்த அர்த்தத்தையும் கொள்ளாது. சிறிய வித்தியாசம் என்றால் கவலைப்பட வேண்டாம். அதிக வித்தியாசம் இருந்தாலும் பொறுமையுடனும் உண்மையுடனும் நடந்தால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். உறவில் வயதல்ல, மனம்தான் முக்கியம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.